என்னப்பா டிம்பிள், நியூ இயர் அதுமா ஜாலியா செலிப்ரேட் பண்ணாம இங்க வந்து நின்று என்னென்னமோ எடுத்து வச்சிருக்க. கோலப்பொடி, ஸ்லேட்டு, அப்புறம் சாக் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கே. இப்ப இதெல்லாம் எதுக்குப்பா? என்ன பண்ண போறோம்? அதுவாப்பா, நான் புதுசா ஒரு காம்படிஷன் உங்களுக்கு நான் வைக்க போறேன்ப்பா. அன்னைக்கு விளையாண்டாலும் எஸ் ஆறணும், அதே மாதிரி இது ஒரு புது போட்டி. விளையாட தயாரா நீங்க? நான் உங்களுக்கு கோலம் போட சொல்லுவேன். இந்த ஸ்லேட்ல ரெண்டா பக்கமும் ரெண்டு டீம்ல இருந்து கோலம் போடணும். ஆனா இந்த 4 கோலப்பொடி கலர் மட்டும் யூஸ் பண்ணி தான் நீங்க கோலம் போடணும். ஓகேவா? விளையாட ரெடியா?
நான் முதல் ஆளா வரேன். நான் ரெடிப்பா. சீக்கிரமா சொல்லு, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு, கேட்கவே இனிமையா இருக்கு. இந்த வருஷம் ஜாலியா ஆரம்பிக்க போறோம் நம்ம. சூப்பர்.
சரி சரி, முதல்ல ரெண்டு டீமா பிரிஞ்சு நில்லுங்க. ஏ டீம் பி டீம்னே பேர் வச்சுப்போம் இந்த தடவையும்.
சரிப்பா, நாங்க இந்த பக்கம் டீமா பிரிஞ்சு நின்னுக்கிறோம்.
ஆ சரி சரி, பிரிஞ்சு நின்னுக்கோங்க, சீக்கிரமா நில்லுங்க. ஆ சரி, நின்னுட்டீங்க போல. ஓகே சரி, என்ன இந்த டீம்ல 4 பேர் இருக்காங்க, இந்த டீம்ல மட்டும் 3 பேர் தான் இருக்கீங்க. என்ன ஓகேவா? இல்ல ஒரு ஆளை மட்டும் ஆடியன்ஸா உட்கார வச்சிருவோமா? ராகுல் என்னப்பா சொல்லுப்பா, அப்புறமா நாங்க 3 பேர் இருந்தனால ஜெயிக்கலன்னு சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, நாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம்ப்பா. நாங்க 3 பேர் இருந்தே விளையாண்டு ஜெயிச்சிருவோம். நாங்க 3 பேரே இருக்கோம்.
சூப்பர் ராகுல், இந்த ஒரு கான்பிடன்ட் தான் உன்கிட்ட இருந்து நான் எதிர்பார்த்தேன். சரி ராகுல், டயானா வரலையா இந்த வாரம்? என்னாச்சு அவளுக்கு?
அவ உங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டாப்பா, அதனாலதான் வரல.
ஓ சரி சரி, இப்ப கோடு பிரிச்சாச்சு, வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்ப நான் கோடு பிரிச்சிருக்கேன். இந்த பக்கம் வந்து ஏ டீம் விளையாடணும், இந்த பக்கம் வந்து பி டீம் கோலம் போடணும். முதல்ல ஏ டீமுக்கு வந்து 10 நிமிஷம் கொடுப்பேன். அந்த 10 நிமிஷத்துல கோலம் போட்டு முடிச்சிடணும். ஓகேவா? ஆ ஓகே, நாங்களாம் ரெடி. நாங்க இந்த தடவை பி டீமா இருந்துக்கிறோம்ப்பா, அவங்க இந்த தடவை ஏ டீமா இருந்துக்கட்டும். என்னப்பா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே இல்ல உங்களுக்கு?
ஆ ஓகே.
சரி, அப்ப நீங்க தான் ஏ டீம், நீங்க தான் வந்து ஃபர்ஸ்டா போகணும். ராகுல் டீம் சீக்கிரமா வந்து கோலம் போடுங்க. நீங்க தான் ஏ டீம் இந்த தடவை. இந்த 4 கலர் கோலப்பொடியை பத்தி யூஸ் பண்ணி தான் நீங்க போட போறீங்க. சீக்கிரமா வந்து போடுங்க. உங்களுக்கான 10 நிமிஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அந்த வந்துட்டோம்ப்பா. பூஜா ராஸ்மிகா 2 பேருமா சேர்ந்து நல்லா கோலம் போடுங்க. வாங்க வாங்க.
வாடா. ஆ சரிப்பா, நான் வரோம். ராகுல், உங்களுக்கான 10 நிமிஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க சீக்கிரமா கோலம் போடுங்க, டைம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு பாருங்க.
ஆ சரிப்பா டிம்பிள். நான் சொல்றத கேளுங்க பூஜா ராஸ்மிகா, நான் கோலம் போடுறேன், கலர்றீங்க.
ஆ சரிடா ராகுல்.
சரி சரி, நான் கோலம் போட ஆரம்பிக்கிறேன். என்ன கோலம் போடுறது? ஸ்டார் கோலமே போடுவோம். சரி, எங்க அம்மா வீட்டுல போறதே போட்டாச்சு. ஆ பூஜா ராஸ்மிகா 2 பேருமா செஞ்சு கலர் கொடுங்க சீக்கிரமா.
ஆ சரிடா ராகுல். இங்க என்ன கலர் கொடுக்கலாம்? இங்க ஒயிட், இங்க ஆரஞ்சு, சரி இங்க பிங்க் கொடுத்துடலாம், சூப்பரா இருக்கும். அப்பாடி போட்டாச்சு. அங்க பாரு எவ்வளவு கேவலமா போட்டுட்டு இருக்காங்கன்னு. இப்படிதான் நம்ம தான் ஜெயிப்போம். ஆமாண்டி, நம்ம தான் ஜெயிப்போம், அது கன்ஃபார்ம். எனக்கு எப்பயோ தெரிஞ்சிருச்சு, நம்ம தான் ஜெயிப்போம் அப்படி அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்கு.
சரி சரிப்பா, சீக்கிரமா போடுங்க.
சீக்கிரமா போடுங்கப்பா ராஷ்மிகா.
அந்த போட்டு தாண்டா இருக்கேன் ராகுல், கத்தாத. சரி சரி.
நாங்க போட்டு முடிச்சிட்டோம்ப்பா.
Wow super, 9 minutes இருக்கும் போதே முடிச்சிட்டீங்க போல. சரி சரி, உங்க கோலம் சூப்பரா இருந்திருக்கே இந்த தடவை. இல்லை நீங்க ஜெயிச்சிருவீங்க போலயே. சரி டீம் பி நீங்க வந்து கோலம் போடுங்க. டீம் பி சீக்கிரமா வந்து கோலம் போடுங்க, உங்களுக்கு ரைட் சைடு கொடுக்கப்பட்டிருக்கு. சீக்கிரமா வாங்க, உங்க 10 செகண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா, வாங்க. தான் வந்துட்டோம். எப்படியோ கோலம் சீக்கிரமா போட்டாச்சு, இப்ப கலர் மட்டும் தான் அடிக்கணும்.
நான் வந்து கலர் அடிக்கிறேன்ப்பா.
தாராளமா வந்து அடிப்பா, உனக்கு இல்லாததா? அடி எப்படியோ கலரும் அடிச்சாச்சு. ஹாப்பி நியூ இயர் 2026னு எழுதியாச்சு. இந்த தடவை நம்மளுக்கு சூப்பரா வந்திருக்குல கோலம். ஆமாப்பா, அவங்க கோலம் கம்பேர் பண்ணும்போது நம்ம கோலம் ரொம்ப சூப்பரா தான் வந்திருக்கு. ஆமா ஆமா, ரொம்ப சூப்பரா வந்திருக்குப்பா நம்ம கோலம். ஆமா, நம்ம தான் ஜெயிப்போம்னு நினைக்கிறேன். சூப்பரா வந்திருக்கு. நம்ம தான் ஹாப்பி நியூ இயர்னு ஃபுல்லா எழுதிருக்கோம், அவங்க அப்படி எழுதவே இல்லை. வாவ், டீம் பியும் முடிச்சிட்டீங்க போல. உங்களோட டைம் முடிஞ்சிருச்சு. டீம் பி ஓரத்துல போய் நின்னுக்கோங்க. சரிப்பா, அந்த ஓரத்துல நின்னுக்கிறோம். சரி, இப்ப நான் செக் பண்ண போறேன் யாரோட கோலம் அழகா இருக்குன்னு. மொதல் டீம் ஏவோட கோலத்தை நான் பார்க்க போறேன். வாவ், டீம் ஏ வீட்டுக்கு போடுற மாதிரி கோலம் அழகா போட்டிருக்காங்களே. டீம் ஏவோட கோலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Team A super team A. நான் டீம் பியோட கோலத்தை பார்த்துட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. டீம் பியோட கோலத்தை பார்ப்போம். வாவ், சூப்பரா போட்டிருக்காங்களே டீம் ஏவை விட. இவங்களுக்கு தான் பிரைஸ் போலயே இந்த தடவை ஃபர்ஸ்ட் பிரைஸ். சரி okay, team BA team B ரெண்டு கோலமும் பார்த்தாச்சு. வின்னர்ஸ் யாருன்னா நம்ம டீம் பி தான் வின்னர்ஸ். ஹே ஜாலி ஜாலி ஜாலி.
ஹே ஜெயிச்சோம் ஜெயிச்சோம், சூப்பர்.
போச்சு, இந்த தடவை தோத்துட்டோமா? லாஸ்ட் டைம் எஸ்ஆர் நோ கேம்ல தோத்தோம்.
பரவாயில்ல விடு ராகுல், இது சும்மா கேம் தானே. ஆமாண்டா, கேம் தானே விடு.
இதேதான்ப்பா டயானாவும் சொல்லுவா. இப்படிதான் அவங்க தோத்துக்கிட்டே இருக்கோம்.
வாங்க டீமே வந்து பிரைஸ் வாங்கிக்கோங்க. Hey jolly hooray hooray jolly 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 jolly.
Hey jolly jolly super hooray hooray hooray.
Team B வாங்க, நீங்க தான் ரன்னர்ஸ், நீங்களே வந்து பிரைஸ் வாங்கிக்கோங்க. என்ன சோகமா இருக்கீங்க, வந்து வாங்க, உங்க கோலமும் நல்லா தான் இருக்கு, வந்து ரன்னர்ஸ் பிரைஸ் வாங்கிக்கோங்க. நான் அப்பவே சொன்னேன் நம்ம தான் ஜெயிப்போன்னு. எல்லாரும் நான் இந்த கேமுக்கு கூப்பிட்டோடனே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் பா சொல்ல மறந்தே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இது 2025 ரொம்ப ஜாலியாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி 2026 நல்லா போகிறதுக்காக கடவுள்கிட்ட எல்லாருமே வேண்டிக்கோங்க. இந்த வருஷமும் நல்லா தான் அமையறதுக்காக நானும் வேண்டிக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோஸ்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு எண்டிங்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்ப்போம். சரி பாய். நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். டாடா பாய்.